ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் veeranam.S.Sabari. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குரூப்பில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகுஞ்சரத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா என்ன அப்படின்றது எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லலாம் வந்துச்சு. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த நவகுஞ்சரத்தை பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவகுஞ்சரம் அப்படின்றது வந்து கிருஷ்ணரோட ஒரு வடிவம், கிருஷ்ணரோட ஒரு ரூபம்னு சொல்லலாம். மகாவிஷ்ணுவோட ரூபம் வந்து பார்த்திங்கன்னா வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட ரூபம். கிருஷ்ணரோட ரூபத்தில் ஒன்று தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நவகுஞ்சரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நவகுஞ்சரத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டி, எந்த இடத்துல மகாபாரதத்தில் இந்த நவகுஞ்சரத்தை பற்றி வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம முதல்ல பார்க்கணும். இது எந்த மகாபாரதத்தில் வருதுன்னு பார்க்கணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய மகாபாரதங்கள் இருக்குது. வியாச பாரதத்திலிருந்து வில்லிபுத்தூரார் எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பாரதம் எழுதியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா கூட ஒரு பாரதம் எழுதியிருக்கார், மாணவர் கேட்ட மகாபாரதம்னு எங்கள் தாத்தா கூட எழுதியிருக்கார். ஸோ இந்த மாதிரி நிறைய மகாபாரதங்கள் எழுதி, ஏதோ 3000 மகாபாரதம் எழுதியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பேர் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒடியா அப்படின்ற லாங்குவேஜ், ஒடிசாவில் வந்து ஒடியா அப்படின்ற லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து எழுதியிருக்கார். சரளதாசா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதம் எழுதியிருக்கார். இவர் சரள மகாபாரதம் அப்படின்னு எழுதியிருக்கார். இவர் ராமாயணமும் எழுதியிருக்காரு, சரள மகாபாரதம் அப்படின்னு எழுதியிருக்கார். இந்த சரள மகாபாரதம் எழுதும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ரைட்டர்ஸும் எழுதும்போது அவங்க வந்து அதை படிக்கும்போதோ கேள்விப்படும் போதோ எப்படி ரிசீவ் பண்ணாங்களோ அந்த ரிசீவ் பண்ண விஷயத்தை வச்சு சில அடிஷன்ஸ் எழுதுவாங்க. அந்த அடிஷன்ஸ் வந்து கதையை எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அந்த மாதிரி தான் நிறைய ரைட்டர்ஸ் எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி எழுதுறது தான் உண்மையான மகாபாரதமாக நம்ம எடுத்துப்போம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதைக்கு வலு சேர்க்கிற மாதிரி எந்த விஷயத்தை ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, கதையை திசை திருப்புற மாதிரியோ கதையை கெடுக்கிற மாதிரியோ எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இதுதான் பேசிக்கான ஒரு ரைட்டர், ஒரு பேசிக்கான ஒரு ரூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சரள மகாபாரதம் அப்படின்றதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வருது. இந்த நவகுஞ்சரம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்க்கும்போது இந்த ரூபத்தில் முன்னாடி வந்தாரு. அதை பார்த்துட்டு இந்த உருவம் வினோதமா இருக்கு, இது வந்து நம்மளை தாக்கிடுமோ அப்படின்ற பயத்துல அர்ஜுனன் வந்து வில்லம்பு எடுத்ததாகவும், அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இது நம்ம கிருஷ்ணர் தான், கிருஷ்ணர் தான் இந்த ரூபத்தில் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த மகாபாரதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம். எதனால எந்த மகாபாரதத்திலையும் இல்லாமல் இந்த மகாபாரதத்தில் எழுதப்பட்டிருக்கு, ஏன் சரளாதாசா இந்த மாதிரி எழுதினாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவர் எதுக்காக எழுதினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மகாபாரதத்துலேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்ன இருக்குது? கிருஷ்ணர் வந்து ஒரு விஷயத்த சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் நான் தான் அப்படின்னு சொல்றார். அப்போ எல்லா ஜீவராசியும் இவர் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா, அப்போது இந்த உருவத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் இவர் தான்றது கன்ஃபார்ம் ஆயிடுது.
அப்படி இருக்கும்போது இவர் தான் வந்து இந்த உருவத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசியும் அப்படின்னா, அப்போது இது எல்லா மகாபாரதத்திலையும் இருக்குன்னு தான் அர்த்தம். எல்லா மகாபாரதத்திலையும் இருக்கிறத இந்த ரைட்டர், இந்த எழுத்தாளர் இவர் வந்து இதை விஷுவலைஸ் பண்ணியிருக்காரு. இப்போது நம்மளோட வியாச பாரதத்தில், நம்ம படிக்கிற மகாபாரதத்துலலாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எல்லா ஜீவராசிகளும் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் சொல்கிறார், நான் தான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் நான் தான், உனக்கு எதிரில் இருக்கிற துரோணர் நான் தான், உனக்கு எதிரில் இருக்கிற பீஷ்மர் நான் தான், உனக்கு அதனால் நீ கவலைப்படாத, நீ யுத்தம் பண்ணு, நீ நியாயத்துக்காக நில்லு அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ இது சொல்லும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? இது சொல்லும்போது அவர் விஸ்வரூபத்தை காமிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விஸ்வரூபம்னா என்னங்க? விஸ்வரூபம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் ஆல்ரெடி அதை பற்றி சொல்லியிருக்கேன். விஸ்வரூபம் வந்து ஜெயகாந்தன் அப்படின்றவர் வந்து ஒரு ரைட்டர் சொன்னதுலேருந்து எனக்கு வந்து ஒரு தெளிவு பிறந்தது விஸ்வரூபம்னா என்ன அப்படின்றது. ஜெயகாந்தன் ஒரு எழுத்தாளர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு மேடையில் உட்காந்துட்டு இருக்காரு. மேடையில் உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மேடையில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அடுத்து ஜெயகாந்தன் அவர்கள் பேசணும். அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஜெயகாந்தன் எழுத்தாளர் வரப்போகிறாரு, அவர் வந்து சுவாமி விவேகானந்தரை பற்றி பேச போகிறாரு, அதை பேசுறது மூலிமா உங்களுக்கு அவரோட விஸ்வரூபத்தை காமிக்க போகிறாரு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவரோட ஸ்பீச் அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறதுக்காக இப்போ அவரோட விஸ்வரூபத்தை காமிக்க போகிறாரு அப்படின்னு இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். உடனே ஜெயகாந்தன் மைக்கு கிட்ட வராரு. அவர் வந்த உடனே அவர் சொல்கிறார், என்ன இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, விஸ்வரூபத்தை வந்து இந்த மாதிரி வந்து காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் அவருக்கும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, விஸ்வரூபம்ன்றது காமிக்கிறது கிடையாது, விஸ்வரூபம்ன்றது பார்க்கறது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, விஸ்வரூபம் என்பது காண்பிப்பதல்ல, காண்பது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வரூபம் வந்து நான் பேசுகிற விஷயத்தில் நான் விஸ்வரூபத்தை காமிக்க முடியாது, நீங்கள் பார்க்குற விஷயத்துல தான் அந்த விஸ்வரூபத்தை உணர முடியும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் பேச பேச உங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரிஞ்சதுன்னா அது விஸ்வரூபம்னு அர்த்தம். நானே பெரிய விஷயமா பேச முடியாது, நான் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சதுன்னா நீங்கள் விஸ்வரூபத்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தான் அர்த்தம்னு சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பேச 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 அப்படியே வந்து அர்ஜுனனுக்கு ரொம்ப பெருசாக கிருஷ்ணர் தெரிகிறாரு, அவ்வளோ பெரிய ஆளாக தெரிகிறாரு. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கோம், சார் நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அப்படின்னா என்ன, அவர் அங்கே தான் இருப்பார், எங்கேயோலாம் போக மாட்டார்ல. ஆனால் ஏன் அப்படி சொல்கிறோன்னா, அவர் சொல்கிற விஷயங்கள்ல அவ்வளோ கண்டென்ட் இருக்குது அப்படின்றது தான். அந்த மாதிரி வந்து கிருஷ்ணர் சொல்கிற விஷயங்கள் அவ்வளோ கண்டென்ட் இருக்கிறதுனால அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் எப்படி தெரிகிறாரு அப்படின்னா, ஒரு 10 தலை, ஒரு 500 ஆயுதங்கள் எல்லாத்தையும் அவர் கையில் வச்சிருக்கிற மாதிரி. அந்த ஒவ்வொரு தலையும் பார்த்தீங்கன்னா, விநாயகரோட தலை, ஹனுமனோட தலை, கருடனோட தலை, அக்னி பகவானோட தலை, சிவபெருமானோட தலை, பிரம்மாவோட தலை எல்லாமே தெரியுதா? ஏன்னா அவர் தான் எல்லாமேன்றார் இல்லையா? அப்போது அவர் சொல்ல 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 அவரோட கண்ணுக்கு வந்து கிருஷ்ணருக்கு பக்கத்தில் இப்படிலாம் தலை இருக்கிற மாதிரி, எல்லா ஆயுதமும் இவர் கையில் வச்சிருக்கிற மாதிரி, எல்லாத்துக்குமே இவர் தான் மூலக்கடவுள்ன்ற மாதிரி அவருக்கு தெரியுது அப்படின்னு அர்த்தம். இதை வந்து சரளாதாசா அப்படின்றவர் உள்வாங்கும் போது அவர் என்ன சொல்றார், அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அப்ப எல்லா ஜீவராசியும் தானே கிருஷ்ணரு, அப்படி இருக்கும்போது அந்த கிருஷ்ணர் எல்லா ஜீவராசியோட கலவையாக வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ யார் கண்ணுக்கு அந்த கலவையாக தெரியணும் அப்படின்னா அது அர்ஜுனன் கண்ணுக்கு தான் தெரியணும். ஏன்னா அர்ஜுனனுக்கு தான் அந்த பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த பாரதம் எழுதுனதுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு அது போய் சேருதே தவிர அந்த இடத்துல அர்ஜுனனுக்கு மட்டும்தானே சொல்லப்பட்டது. அதனால அர்ஜுனனுக்கு வந்து இந்த மாதிரி விஷுவலாக கிருஷ்ணர் தெரிஞ்சாரு அப்படின்றத அவர் விஷுவலைஸ் பண்ணி அவர் எழுதியிருக்கார். ஸோ அவர் எழுதும்போது எப்படி எழுதுறாருன்னா, அர்ஜுனனுக்கு முன்னாடி கிருஷ்ணர் இந்த ரூபத்தில் வந்தார் அப்படின்ற மாதிரி எழுதுறார். எந்த ரூபத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நவகுஞ்சரம். இப்போ நான் ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the பாடியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. தலை வந்து சேவல் தலை, சேவல் தலை கொண்ட நவகுஞ்சரம். அதுக்கப்புறம் கழுத்து, கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா மயில், மயில் கழுத்து. அதுக்கப்புறம் கை ரெண்டு, ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா யானையோட கை, இன்னொரு கை வந்து ஒரு மனிதனோட கை. மனிதனோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தாமரை பூ. அடுத்து வந்து முதுகு, முதுகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காளையோட முதுகு. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கத்தோட உடம்பு. அதுக்கப்புறம் கால்கள் இரண்டு, கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்து ஒரு புலியோட கால், இன்னொரு கால் வந்து ஒரு குதிரையோட கால். அடுத்தது வால், வால் வந்து ஒரு பாம்பே வாலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நவகுஞ்சரம் 1 2 3 4 5 6 7 8 9, 9 விதமான ஜீவராசிகளை ஒன்றாக இணைந்து காமிக்கிறதுனால நவகுஞ்சரம் அப்படின்னு இதுக்கு பேர் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இது. இத்தனையோ மகாபாரதம் எழுதப்பட்டாலும் முக்கியமாக இதை எந்த இடத்துல உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சரளாதாசா அப்படின்றவர் எழுதின சரள மகாபாரதம் அப்படின்ற புத்தகத்தில் தான் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒடிசாவில் ரொம்ப அது ஃபேமஸ் ஆகி அது அப்படியே சுற்றி இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் பரவி அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரி ஜெகநாத் டெம்பிளில் வந்து ஒரு பெரிய பெயிண்டிங்காக அந்த இடத்துல இருக்குது. அப்போ நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல அந்த நவகுஞ்சரத்தை பார்க்கலாம். ஸோ ஏன்னா இந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் வந்து ஒரு கிருஷ்ணரோட ரூபமாக நவகுஞ்சரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கருதப்படுது. அதை எல்லாரும் வேண்டுறது, அதை தொட்டு கும்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணரை வேண்டுற மாதிரி நம்ம நவகுஞ்சரத்தையும் வேண்டலாம். இது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு நம்மளும் வந்து அந்த நவகுஞ்சரத்தோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம், கிருஷ்ணரோட அருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.